புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினம் அருகே ஒட்டாங்கரை கிராமத்தில் நான்கு மாதங்களுக்கு மேலாக உள்ள மிகப்பெரிய கதண்டு கூட்டை அகற்ற வேண்டும் என ஜெகதாப்பட்டினம் தீயணைப்பு நிலையத்தில் அம்மாபட்டினம் தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டதை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை இரவு தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பாக கதண்டு கூட்டை அகற்றினர். கதண்டு கூடு உள்ள பகுதி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் அதிகமாக வந்து செல்லும் இடமாகவும் ஒட்டாங்கரை கிராம குடியிருப்புகளுக்கு செல்லும் வழியாகவும் இருந்தது.
மேலும் கண்மாய்களுக்கு குளிக்க வருபவர்களும் வயலுக்கு செல்லக்கூடியவர்களும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பயத்துடன் கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கு முன் பாதுகாப்பான முறையில் இந்த கதண்டு கூட்டை அப்புறப்படுத்தி தருமாறு கடந்த செவ்வாய்க்கிழமை தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஜெகதாப்பட்டினம் தீயணைப்பு நிலையத்தில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக கதண்டு கூடு அகற்றப்படும் என தீயணைப்புத் துறையினர் உறுதி அளித்தனர். இதன்படி தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பான முறையில் தீயிட்டு கொதழுத்தி கதண்டு கூட்டை அகற்றினர்.